Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே ஹெல்த்தியான vadhanarayankeerai kulambu recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த கீரை வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது, மருத்துவ குணம் நிறைய இருக்குங்க. கை கால் மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை நீங்கள் வந்து குழம்பாவோ துவையிலாவோ அப்படி இல்லைன்னா வந்து கேழ்வரகு மாவில் சேர்த்துட்டு அடையாவோ செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமாகவே சரியாயிடும். இந்த கீரை வந்து இப்படி தான் இருக்கும். நான் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே இந்த கீரை கிடைக்கும். கிடைச்சதுன்னா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. நிறைய வந்து மெடிசன் வேல்யூ அதிகமாக இருக்குது. இந்த கீரையை இப்போ நான் க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். இதே மாதிரி தான் நல்லா உருவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து எல்லா கீரையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த கீரையுமே நல்லா வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. இப்போ எல்லா கீரையும் நல்லா உருவி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எனக்கு கீரை இருக்குது. இதை வச்சுட்டு நம்ம வந்து குழம்பு செஞ்சிடலாம். இதை நல்லா இப்போ வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இதை அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். வாணலில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு கெட்டி பெருங்காயம் சேர்த்துட்டு இது நல்லா இப்போ பொரிஞ்சு வரட்டும். நீங்கள் வந்து தூள் பெருங்காயம் சேர்க்குறீங்கன்னா குழம்பு தாளிக்கக்குள்ளேயே நீங்கள் வந்து தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஆனால் கட்டி பெருங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சின்ன துண்டு சுக்கை வந்து இடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி சுக்கு மிளகு இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த குழம்பு வைக்கக்குள்ளே ரொம்பவே வந்து உடம்புக்கு நல்லது. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லேசாக வந்து வறுத்துக்கலாம். இப்போ இந்த மிளகும் சுக்கும் வறுப்பட்டதுக்கப்புறமா சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடைசியாக வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு வந்து நான் வந்து மஞ்சள் சேர்த்துருக்கேன். நீங்கள் மஞ்சள் தூளாகவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள்லாம் சேர்த்துட்டு அரைச்சிட்டு நம்ம குழம்பு வச்சோன்னா நல்லாவே வந்து வாசனையாக இருக்கும். அதனால் வந்து சேர்த்துருக்கேன். இது இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து குழம்புல வந்து தாளித்ததுக்கு அப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் இந்த vadhanarayankeeraiயை சேர்த்துடலாம். கீரையை ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி செஞ்சோன்னா குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து இந்த கீரையை ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து மிளகு, சுக்கு, அந்த மஞ்சள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து பொடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது கூட கீரையை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு நல்லா வந்து கொஞ்சம் ஒரு பொடியாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஆற வச்சுருக்கிற கீரையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கீரையை வந்து பச்சையாக வந்து அரைக்கக்கூடாது. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அரைக்கணும். கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லாவே வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு நைஸாக வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் இந்த குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பொரியட்டும். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். அதையும் அதுக்கப்புறம் 2 கட்டி பூண்டு எடுத்திருக்கேன். வெங்காயம் பூண்டு தான் இந்த குழம்புக்கு வந்து நல்லா வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பூண்டு வெங்காயம்லாம் உங்கள் இஷ்டம், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளாக சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான். நான் ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சள் வந்து கிழங்கா வாங்கி அப்படியே அரைச்சதுனால இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்க்கலை. லேசாக கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். அரைச்சி வச்சுருக்கிற கீரையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு முன்னாடியே புளியை ஊற வச்சேன் இல்லையா, புளியை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இப்போ இந்த குழம்போடு சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியும் இது கூடவே சேர்த்துருக்கேன். கட்டியாக தான் இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியை இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. குழம்பு நல்லா கொதித்து வரும்போது நல்லாவே கெட்டியாயிடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நல்லா வந்து குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நல்லாவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நல்லா கொஞ்சம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும்போது குழம்பு நல்லாவே சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். குழம்பு நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லாவே வந்து குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. நம்ம சேர்த்த சுக்கு, மிளகு, இந்த கீரை இதெல்லாம் சேர்ந்து நல்லா புளித்தண்ணியில் கொதித்து வரும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை வந்து சூடான சாதம், அதுக்கப்புறம் வந்து இட்லி, தோசை இது கூடலாம் நல்லா சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கை கால் மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த குழம்பு வந்து வாரத்தில் ஒரு 2 நேராவது வச்சு சாப்பிடுங்க. இதை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாதநாராயண கீரை குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.